இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. தனி வீடு, புதிய வீடு, ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட், ஒரு காமன் பாத்ரூம் ஒன்று வந்துடும். வீடு புது வீடு, ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு work இருக்குது வீடு. வீடு வந்து எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மதுரை சிக்கந்தர் சாவடிக்கு பக்கத்தில் வரும். வாசல் வந்து கிழக்கு பார்த்த வாசல். வாடகை வந்து பன்னெண்டாயிரரூவா. தனி வீடு. மெயின் ரோட்லேருந்து பக்கம்தான் வீட்டுக்கு. பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் வந்து பத்தாயிரரூவா வாங்குவோம். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வீடு தனி வீடு, புது வீடு. பூஜை ரூம் வந்து தனியாக வச்சுருக்காங்க கிழக்கு பார்த்து. காமன் பாத்ரூம் வந்து வெஸ்டர்ன் டாய்லெட் வச்சுருக்காங்க.